ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பத்து பேர் சாப்பிட்ற மாதிரி சிக்கன் பிரியாணி ரொம்பவே சூப்பராகவும் டேஸ்டியாகவும் அப்படியே கடையில் வாங்கி சாப்பிட்டா என்ன ஒரு டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதாவது ஒரு பத்து பேர் சாப்பிட்றதுக்கு ஒன்றரை கிலோ அரிசி போட்டோம்னா சரியாக இருக்கும், தாராளமாக எல்லாருமே சாப்பிட்லாம். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிரியாணி பாத்திரம் வச்சுட்டு ஒரு முந்நூற்றி ஐம்பது எம்எல் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு பதினஞ்சு கிராம்பு, பதினஞ்சு ஏலக்காய், ஒரு பத்து துண்டு பட்டை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஆறு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் ஆறு வெங்காயம் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதுவே ஒரு கிலோவாக இருந்தால் நாலு வெங்காயம் மெலிசாக கட் பண்ணி சேர்த்திட்டு இந்த எண்ணெயில் நல்லா அதோட கலர் மாறி வர வரைக்கும் வதங்க விடலாம். வெங்காயம் கலர் மாறி வரும்போது ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு புதினாவை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் இந்த மாதிரி. அப்படி இல்லைன்னா நல்லா ஒரு கை ஃபுல்லாக இறுக்கி அள்ளி வந்துட்டு புதினாவை இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் புதினா ஆட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களோட பிரியாணி பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே கம கம கமன்னு அந்த ஒரு ஸ்மெல் வரும். அதனால் எண்ணெயில் நம்ம இந்த புதினாவை பொரிய விடும்போது உங்களோட பிரியாணியும் பார்த்தீங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணணும். குழம்பு கரண்டி, நல்லா பெரிய குழம்பு கரண்டியில் ஒன்றரை கரண்டி அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பட்டை கிராம்பு ஏலக்காய் பவுடருங்க. சீரியஸாக இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் பவுடரை நீங்கள் பிரியாணியில் ஆட் பண்ணும்போது உங்கள் பிரியாணியோட டேஸ்ட் அப்படியே அதோட அந்த ஃப்ளேவர் வந்துட்டு வேறு லெவலுக்கு போயிடும். ஸோ இந்த ஹோட்டல்ஸில் அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த பிரியாணி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுடைய அந்த ஒரு சீக்ரெட் அப்படின்னே சொல்லலாம். இதை வந்து நீங்கள் ஆட் பண்ணும்போது சீரியஸாக உங்களோட பிரியாணியோட அந்த மனமும் டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததாக நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து நாலு தக்காளியை மெலிசாக கட் பண்ணிவிட்டு அது இதோட சேர்த்துட்டு தக்காளி குழையிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அடுத்ததாக லெமன் லெமன் பார்த்தீங்கன்னா குட்டி சைஸில் இருந்துச்சுன்னா ரெண்டு, நல்லா பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா ஒரு லெமன் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தயிர். அப்படி உங்களுக்கு அளவு தெரியல அப்படின்னா பத்து ரூபாய் தயிர் பாக்கெட் இருக்கும் இல்லையா, அதில் ரெண்டு பாக்கெட்டை வந்துட்டு அப்படியே ஃபுல்லாக இதில் ஆட் பண்ணிடுங்க. அடுத்ததாக சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ சிக்கனை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் சிக்கன் பீசஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் பிரியாணிக்கு ரெண்டு பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ண முடியும். சிக்கன் சேர்த்தி நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். சிக்கன் சேர்த்த உடனேவே உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை கைப்பிடி உப்பு. உப்பை வந்துட்டு ஒன்றரை கைப்பிடி நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் டேஸ்ட் பண்ணவே வேணாம், உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். சிக்கன் சேர்த்ததுமே உப்பு சேர்த்தாதான் சிக்கனில் நல்லா உப்பு பிடிக்கும். ஸோ உப்பு சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தலையை சேர்த்திட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகாவையும் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு அகைன் மறுபடியும் ஒரு கிளறு கிளறிடலாம்.
எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்த்திடணும். நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா மசாலாவில் கொஞ்ச நேரம் அந்த சிக்கனை வந்துட்டு வேக விடுவீங்க. இதனால என்ன ஆகும்னா பிரியாணி வெந்து வரும்போது சிக்கன் வந்து பீஸ் பீஸாக வந்துட்டு பிரிஞ்சு வந்துடும். அதாவது எலும்பு தனியாக சிக்கன் பீஸ் தனியாக இருக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா சிக்கன் சேர்த்தி ஜஸ்ட் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே பார்த்தீங்கன்னா அது வந்துடும். அப்போவே நீங்கள் வந்துட்டு தண்ணி ஆட் பண்ணிடணும். நான் இன்றைக்கி இந்த பிரியாணிக்கு யூஸ் பண்ணியிருக்கிறது பிடி புல்லட் ரைஸ் அப்படின்னு சொல்லுவோம். பிடி ரைஸ் நீங்கள் எந்த கடையில் போய் கேட்டாலும் கிடைக்கும். பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் ஆகட்டும், சின்ன சின்ன ஹோட்டல்ஸ் ஆகட்டும், வியாபாரத்துக்கு யூஸ் பண்ணுற ஒரு ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த புல்லட் ரைஸ் அப்படின்னே சொல்லலாம். சீரக சம்பாவை விட இந்த புல்லட் ரைஸ் யூஸ் பண்ணி பிரியாணி செய்யும்போது உபரி ரொம்ப அதிகமாக இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால வந்து இந்த குஷ்கா செய்கிறதுக்கு அப்புறமா வந்துட்டு பிரியாணி செய்கிறதுக்குலாம் ஹோட்டல்ஸில் அதிகமாக யூஸ் பண்ணுற ஒரு ரைஸ் இதுதான். ஸோ நீங்களும் வந்துட்டு ஏதாவது பிரியாணி பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த ரைஸை போட்டு பிரியாணி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் அரிசியை ஆட் பண்ணிடலாம். அரிசி பார்த்திங்கன்னா பிரியாணி பாத்திரத்தை அடுப்பில் வைக்கும்போது அரிசியை வந்து தண்ணியில் கழுவி கழுவிட்டு நம்ம ஊற வச்சிடணும். அடுத்தது என்ன பண்ணணும்னா இந்த நம்ம பிரியாணியில் தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, அந்த டைமில் இந்த மாதிரி ஜல்லடை இருந்துச்சுன்னா அதில் நம்ம கழுவி வச்சிருக்கிற அரிசியை போட்டுட்டு வடிகட்டிடணும். நம்ம வந்து கையில் அள்ளி போடும்போது தண்ணி இல்லாமல் போடுறோம் அப்படின்னு நினைப்போம். பட் அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் கையில் அள்ளி போட்டாலும் வந்துட்டு கொஞ்சம் வந்து தண்ணி அதிகமாயிரும். தண்ணி அப்படி அதிகமாயிருச்சுன்னா உங்களுடைய பிரியாணி பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியாக இல்லாமல் கொல கொலன்னு ஆயிரும். அதனால் இந்த மாதிரி ஜல்லடையை வச்சு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரைஸை ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டான அளவில் தண்ணி இருக்கும். அப்போ உங்களுடைய பிரியாணியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கரெக்டாக வரும். அரிசி சேர்த்தி நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு இந்த தண்ணி வந்து வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அரிசி சேர்த்ததுமே வந்துட்டு டக்குன்னு இந்த தண்ணி வந்து வத்த ஆரம்பிச்சிரும். பிரியாணி அரிசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக தண்ணியை வந்துட்டு உறிஞ்சிரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மேலாக மசாலா பிரிஞ்சு ரைஸ் வந்து கீழே இருக்கும், தண்ணி இருக்கும். இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு கிளறு கிளறணும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். பட் கரண்டியை விட்டு ஆட்டினதுமே பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாத மாதிரி இருக்கும். இந்த ஒரு ஸ்டேஜில் மூடி போட்டுட்டு மூணு அடுப்பு இருக்குன்னா அதில் சின்ன அடுப்பு இருக்கும் இல்லையா, அதில் வச்சுட்டு, அப்படி இல்லைனா தோசைக்கல் இருந்துச்சுன்னா நீங்கள் தோசைக்கல் வச்சு அதுக்கு மேலே இதை வைக்கலாம். ரொம்பவே சூப்பராக கொஞ்சம் கூட அடிப்பிடிக்காமல் தம் ஆகும். வச்சுட்டு மேலே ஒரு வெயிட் வச்சுட்டு கரெக்டாக பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் பாத்திரத்தை திறக்கவே வேணாம். பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க லோ ஃப்ளேமில். அதுக்கப்புறம் பத கரெக்டாக பதினஞ்சாவது நிமிஷம் நீங்கள் வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரியாணி அப்படியே பர்ஃபெக்டாக சும்மா உதிரி உதிரியாக ரெடி ஆயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது கரெக்டான டைமு நம்ம தம்முக்கு விடுறதுக்கு. பிரியாணி பொறுத்த வரைக்கும் நீங்கள் தம்முக்கு விட்டிங்கன்னா தான் அது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் இதை தம்முக்கு விட்டுறலாம். இப்போ கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் கழிச்சிட்டு பிரியாணி பாத்திரத்தை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய பிரியாணி பார்த்தீங்கன்னா சும்மா பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கும். அரிசி பார்த்தீங்கன்னா ரொம்பவே உதிரி உதிரியாக இருக்கும். அதே சமயத்தில் கறி பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் கூட உடஞ்சிருக்காது, அப்படியே முழுசாக இருக்கும், ஆனால் வெந்திருக்கும்.
ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான பிரியாணி. ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் பிரியாணி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக பிரியாணி பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நான் சொன்ன இந்த அளவெல்லாம் வச்சு நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.